மார்கழி மாதத்தை எப்படி வரவேற்று வழிபாடு செய்வதென்று பார்க்கலாம். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். மார்கழி மாதம் என்பது ரொம்ப குளிர்ச்சியான மாதம், ரொம்ப நல்லா இனிமையாக இருக்கக்கூடிய மாதம்தான். பனிரெண்டு மாதங்களில் சிறப்பு வாய்ந்தது மார்கழி மாதம். ஆனால் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உள்ளது போல மார்கழி மாதத்திற்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. அதாவது அந்த தினமானது அந்த இருபத்தி ஒம்பது நாள், இந்த ஆண்டு வந்து இருபத்தி ஒம்பது நாட்கள் தான் வருகிறது மார்கழி மாதத்தில். மார்கழி மாதத்தில் காலையில் எந்திரிச்சு வெடிகாலம்பர குளி நம்ம எப்பயும் குளிச்சுட்டு பெண்கள் நீராடிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வாசலில் கோலம் போடுங்க. அழகாக ரொம்ப பெரிய கோலம் வேணாங்க, சின்ன கோலம் போட்டாலும் சந்தோஷம்தான். போட்டுட்டு ஒரு சின்ன பூ வச்சுருங்க. அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தா போல் அந்தந்த வாசல் எப்படி இருக்குது. கிராமத்தில் இருக்கிறவங்க பெரிய கோலம் போடுவாங்க, பெரிய வாசல் இருக்கும். அவங்க வந்து சாணி உருண்டை பிடிச்சி ஒரு பூசணி பூ வாசலில் வைப்பாங்க. அது வைக்க முடியாதவங்க சின்னதாக ஒரு பூ கூட வச்சுக்கலாம், எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா பூசணி பூன்றது கிராமங்களில் மட்டும்தான் கிடைக்கும், இங்கெல்லாம் வெளியே எங்கேயும் கிடைக்காது இல்லைங்களா? உங்கள் வீட்டில் என்ன பூ இருக்கோ, சாமந்தி பூ, ரோஜா பூ, உங்கள் வீட்டில் என்ன பூ இருக்கோ அதை வாசலில் வச்சுட்டு ரெண்டு தீபம் ஏற்றி வைங்க. வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தை எடுத்துகிட்டு வந்து உள்ள நடு வீட்டில் பூஜை அறையிலையும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வச்சிடுங்க. மார்கழியின் முதல் நாள் வந்து சாமிக்கு பிரசாதமாக வெண்பொங்கல் செய்து வச்சு படைப்பாங்க. எப்பயுமே நெய்வேத்தியமாக மார்கழி முதல் நாள் வெண்பொங்கல், மிளகு ஜீரகம் போட்ட வெண்பொங்கல், நிறைய நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்ட வெண்பொங்கல் வந்து காலையில் வச்சு படைச்சிட்டு அன்னைய காலைக்கு வந்து எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க அதை பிரசாதமாக எடுத்து சாப்பிடுவாங்க. இதை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அன்பு, சந்தோஷம், அந்த நெய் மாதிரி மனசு வந்து உருகி நமக்கு வந்து நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அன்னைக்கு முதல் நாள் அதை தான் கண்டிப்பாக செய்யுங்க. அதை செய்து வைத்து படைத்து விட்டு வீட்டில் இருக்கவங்க அதை சாப்பிடுங்க. பூஜை அறையில் நம்ம பூஜை பண்ணும் பொழுது காலையில் முதல் நாள் முதல் பாடல் திருப்பாவையில் இருக்கக்கூடிய முதல் பாடல் படிக்கலாம். இல்லை திருவெம்பாவையில் இருக்கக்கூடிய முதல் பாடல் படித்து நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சு வழிபாடு செய்யும் பொழுது அன்றைய தினம் மார்கழி ஒன்றாவது தினம் வந்து முழுமையாக வழிபாடுக்குரிய தினமாக முடிவடைகிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் படிக்கிறது. மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் திருப்பாவை திருவெம்பாவை எது உங்களுக்கு சரியான வழிமா முறையில் இருக்குதோ அதை எடுத்து வச்சு படிங்க. அது சின்ன குழந்தைங்களை நீங்கள் படிக்க வைக்கும் பொழுது இன்னும் ரொம்ப விசேஷங்க. அதாவது குழந்தைகள் பள்ளி படிக்கிற குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள தினம்தோறும் ஒரு பாடல் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க நீங்கள் சொல்லும் பொழுது அந்த குழந்தைங்க அந்த பாட்டை படிக்கும் பொழுது ஞாபக சக்தி அதிகமாகும். இந்த ஞாபக சக்தி அதிகமாகும் பொழுது படிப்பிலும் அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகி தினம்தோறும் அந்த பாடலை படித்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும் பொழுது படிப்பும் அதே போல் அவங்களுக்கு ஞாபகத்தில் வந்துட்டுருக்கும். குழந்தைங்களை இதில் ஈடுபட செய்யுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போங்க.
மார்கழி மாதம் முப்பது நாளுமே பக்கத்தில் இருக்கிற கோவிலில் அர்ச்சனை பண்ணுவாங்க. காலையிலே அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த அந்த அபிஷேகத்தில் போய் கலந்துக்கோங்க. அது தனுர் அபிஷேகம் சொல்லுவாங்க. இது வந்து மார்கழி மாதம் வந்து தனுசு ராசி அதுக்குள்ளே இருக்கிறதுனால அது தனுர் மாதம் தான் சொல்லுவாங்க. அதனால தனுர் அபிஷேகத்தில் போய் கலந்துக்கும் பொழுது அந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் கலந்துக்கிட்ட ஒரு விசேஷமான ஒரு பலனை கிடைக்குங்க. கோவிலுக்கு, அதாவது பெருமாள் கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு, விநாயகர் கோவிலுக்கு இந்த நாட்கள் முழுவதும் இந்த மாதம் இருபத்தி ஒம்பது நாட்கள் மட்டும்தாங்க வருது. இந்த ஆண்டு வரக்கூடிய மார்கழி மாதம் இந்த இருபத்தி ஒம்பது நாட்களுமே நீங்கள் வந்து மார்கழி மாதம் கோவிலுக்கு சென்று வர்றது ரொம்ப விசேஷங்க. அது காலையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அப்பயே அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை போய் பாருங்க. அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்சால் பால் பழம் வாங்கி கொடுங்க. அபிஷேகம் பண்ணும் பொழுது அதை கிட்ட இருந்து பாருங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் அந்த கோவிலுக்கு வந்து அன்னைக்கு வந்து பெருமாள் கோவிலாக இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில் இல்லை தூரமாக கூட போயிட்டு வரலாம். அந்த மாதம் முழுக்க ஏதாவது ஒரு கோவில் வெளியூருக்கு கூட போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இல்லை நான் பக்கத்தில் இருக்க கோவில் என் வீட்டுக்கிட்டே இருக்குது நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் அங்கேயும் பார்க்கலாம். அங்கே வந்து அந்த கோவிலில் வந்து பிரசாதமாக வந்து புளியோதரை கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து அன்னதானத்துக்கு நீங்கள் வந்து காசு கொடுத்துருங்க, இல்லை பொருள் வாங்கி கொடுங்க. அந்த புளியோதரை மற்றவங்களுக்கு அன்னைக்கு பிரசாதமாக வழங்கப்படும் பொழுது உங்கள் பிர பிரார்த்தனை நிறைவேற்றப்படும். உங்களுடைய வேண்டுதலை அந்த இருபத்தி ஒம்பது நாளும் காலையில் தீபம் ஏற்றி வைக்கிறீங்க இல்லைங்களா, அன்னைக்கே நீங்கள் சொல்லுங்கள். அந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு காலையிலேயே சொல்லுங்கள், இதை மாதிரி இன்னைக்கு இந்த மாதத்தில் நான் இதை ஃபுல்லாக செஞ்சிட்ருக்கேன், எனக்கு இது தேவை, இதை நீங்கள் எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அது உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு கிடைக்குங்க. இது எல்லாரும் கண்கூடாக பார்த்த ஒரு பிரார்த்தனை. காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம், அது மார்கழி மாதம். அப்படியும் நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் அதை செய்யும் பொழுது உங்கள் வழிபாட்டுக்கு அது முறையான ஒரு ஏற்பாடை உங்களுக்கு தரும். அந்த வழிபாட்டுக்கு சக்தி அதிகம். அதனால உங்களுக்கு தேவையானதை கடவுள் உங்களுக்கு கூடிய விரைவில் கொடுத்துருவார். அதே போல் மார்கழி மாசத்துல பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் என்ன பூ எடுத்துகிட்டு போகலான்னா பவழமல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இரவுல தான் பூத்து காலையில் அது உதிரும். காலையில் அது உதிர்ந்த பிறகு தான் அது செடியில் எப்பயுமே பறிக்கவும் முடியாது, பறிக்கவும் கூடாது. கீழே உதிர்ந்த பூவை தான் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பெருமாளுக்கு கொடுக்கணும். ஏன்னா கீழே விழுந்த பூவை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சாத்தலாமா கோவிலில் பெருமாளுக்கு சாத்தலாமான்னா இந்த பூவோட மகிமையே அதான். பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கொடுக்கவும் கூடாது, அது பறிக்கவும் முடியாது. நீங்கள் தொடும் பொழுதே அது கீழே விழுந்துடும். அதனால கீழே இருக்கிற பூவை எடுத்துகிட்டு போயிட்டு அதை நல்லா ஊசி நூல் வச்சு கோத்து எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இல்லை உதிரி பூவாக எடுத்துகிட்டு போய் கொடுத்து சாமிக்கு அர்ச்சனை கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். துளசி மாலை வாங்கி தரலாம். அப்புறம் தாமரை பூ, செவ்வ சிகப்பாக இருக்க தாமரை பூ வாங்கி கொடுத்தாலும் சரி, வெள்ளையாக இருக்க தாமரை பூ வாங்கி கொடுத்தாலும் சரி, அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதை மாதிரி செய்யும் பொழுது இந்த இருபத்தி ஒம்பது நாளும் நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வாங்க.
கோவில்லையும் போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வரலாம். அப்படி இல்லையா கோவிலில் நெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க தீபம் ஏற்றுறதுக்கு. அதை செய்யும் பொழுது அந்த பலன் முழுசாக நமக்கு வந்து கிடைக்கும். எந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது முழுசாக நமக்கு எளிமையான முறையில் அது நடந்து ஏறிடும். இந்த வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அசைவம் வீட்டில் செய்யாதீங்க, அசைவம் சாப்பிடாதீங்க. இந்த ஒரு மாதம் முழுக்க அசைவம் தவிர்த்துட்டு நீங்கள் வேண்டுதலை வைக்கும் பொழுது உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அசைவம் செய்யாதீங்க, அசைவம் செய்யவும் கூடாது, அசைவம் நீங்கள் சாப்பிடவும் சாப்பிடாதீங்க. வேண்டுதல் வச்சு செய்கிறீங்கன்னா நீங்களும் சுத்தபத்தமாக இருந்து ஒரு அழகான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பூஜை அறையிலேயே நீங்கள் வந்து உங்கள் மனசை கவனத்தை செலுத்துங்க. இந்த மாதம் ரொம்ப விசேஷமான மாதங்க. இதில் கேட்டது கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இது. அதே போல் மார்கழி மாதத்தை வந்து பீடை மாதம், ஒரு எந்த விசேஷமும் செய்யக்கூடாது அப்படி சொல்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இது பெருமாளுக்குரிய மாதம், பெருமாளுக்கான மாதம் இது. அவருக்குரிய மாதத்தை ம மற்றவங்க யாரும் எடுத்துக்க வேண்டான்றதுனால தான் சொல்கிறாங்க. அதாவது பீடைன்னு சொல்கிறது என்னென்னா அந்த குளிர், குளிரில் யாரும் வெளியே வர மாட்டாங்க, உள்ளேயே இருப்பாங்க. அதனால் இப்படி சொல்லி வைக்கிறாங்க. இல்லைங்க, குளிர்லேயும் நீங்கள் வெளியே வந்து நீங்கள் சாமிக்காக அர்ச்சனை பண்ணும் பொழுது, சாமியை நீங்கள் தரிசனம் பண்ணும் பொழுது உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இது வந்து சாமிக்குரிய மாதம், பெருமாளுக்கும் சிவனுக்கும் உரிய மாதம் எதுனா மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை நாம் யாரும் பயன்படுத்திக்க வேண்டாம், மக்களுக்கு இது பயன்பட வேண்டாம், கடவுளுக்கு மட்டும் இது பயன்படட்டும், கடவுளுக்கான மாதமாக இருக்கட்டும்னு இதை சொல்லி வச்சதுனால இதை இப்படி மாற்றி விட்டுட்டாங்க. இது பீட மாதம், ஒரு நல்லது செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி. இல்லவே இல்லைங்க. இந்த மாதம் நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கும் பொழுது அடுத்த பதினோரு மாதமும் மக்களுக்கு நன்மையே நடக்குங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பெண்கள் படிக்கும் பொழுது திருமணம் நல்ல வரன் அமையும்னு சொல்லுவாங்க. அதுவும் சரிதாங்க, நல்ல வரன் அமையும். படிக்கிற பசங்க ஆண்டாள் திருப்பாவையை படிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து நல்ல படிப்பு, கல்வி அறிவும் கல்வி ஆற்றலும் தேவையான அளவுக்கு அவங்களுக்கு உடல் உறுதியும் கிடைக்கக்கூடியது இந்த திருப்பாவை படிக்கிறது. அதனால தான் கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் இதை படிங்க, சின்ன பிள்ளைங்க இதை படிங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க இதை படிங்க அப்படின்ட்டு நாம் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. அதை வந்து தயவு செஞ்சு சின்ன பிள்ளைங்களை கற்றுக்க சொல்லுங்க. யையும் திரும்ப திருவெம்பாவையையும் அவங்க மனப்பாடம் செய்யும் பொழுது மூளையானது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுக்கு மற்ற எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கிறதுக்கான ஒரு ஆற்றலை மூளை வந்து ஏற்படுத்திக்கும். அதனால படிப்பும் நல்ல எளிமையான முறையில் அவங்களுக்கு வந்துடும். மார்கழி முப்பது நாளுமே பறவைகளுக்கு உணவு வைக்கலாம். பறவைகளுக்கு உணவு வைக்கும் பொழுது அதுங்க வந்து சந்தோஷப்படும். ஏன்னா குளிர்காலம் இல்லையா, உணவு அதுங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால நாம் அதுங்களுக்கு தானியங்களாகவோ உணவாகவோ வைக்கும் பொழுது அதுங்க வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு நமக்கு அதோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். பறவைகளாகவும் பட்சிகளாகவும் கடவுள் வரதா இந்த மாசத்துல சொல்லுவாங்க. அதனால பறவைகளுக்கும் பட்சிகளுக்கும் நம்மளால முடிஞ்ச ஒரு உணவை, எளிமையான உணவை நீங்கள் கொடுத்தா போதுங்க. அது வந்து பூர்வ ஜென்மத்து பாவங்களை கூட கழித்து நமக்கு வரக்கூடிய அடுத்த ஜ ஜென்மம் இருந்தாலும் சரி, அடுத்த தலைமுறையாக இருந்தாலும் சரி, புண்ணியங்களை சேர்த்து வைத்து விட்டு செல்லும்னு சொல்லுவாங்க.
மார்கழி மாதம் முழுக்க தலை குளிச்சா எனக்கு வந்து சைனஸ் வந்துருங்க அப்படின்னா ஒரு நாள் குளிங்க. வாரத்தில் ஒன்று விட்டு ஒரு நாள், இல்லை வாரத்தில் ரெண்டு நாள், இல்லை வாரத்துக்கு ஒரு முறைனா குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமையோ அந்த மாதிரி கிழமையில குளிச்சுட்டு கூட காலையில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது விசேஷம்தாங்க, தப்பு இல்லை. அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்தாற் போல் அந்த பூஜையை நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் காலையில் சூரியோதயத்துக்கு முன்னாடி எல்லாத்தையுமே செய்யும் பொழுது ரொம்ப விசேஷங்க. அந்த பனி நம் உடம்பில் மீது படும் பொழுது உடம்பு வந்து இன்னும் ஆரோக்கியம் அடையும், நம்ம மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால தான் அந்த மாதம் காலையில் வெடிகாலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் கூட எந்திரிச்சு வீட்டில் கோலம் போடுறது, வீட்டை விசேஷமாக வச்சுக்குவாங்க, தீபம் ஏற்றுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த மாதம். அதனால தான் நீங்கள் காலையில் எந்திரிச்சு அதை செய்யுங்கன்னு சொல்கிறது. மார்கழி மாதம் காலையில் கோலம் போடுறதா சொல்லிட்டு கலர் கோலம்லாம் போடுறீங்க இல்லைங்களா, அதெல்லாம் போடுங்க, அது உங்கள் சந்தோஷத்துக்காக போடுறீங்க. அந்த அவுட்லைன் கொடுக்கறத மட்டும் பச்சரிசி மாவால் கொடுத்துக்கோங்க. ஏன்னா எறும்புகள் வந்து அந்த பச்சரிசியை சாப்பிடும். கலர் மாவையோ இல்லை கலர் சாதாரண ஒரு கோலப்பொடியோ ப சாப்பிடாது எறும்பு. ஆனால் பச்சரிசி மாவு வந்து அது வந்து கோல மாவு போடும் பொழுது அது சாப்பிடும், நமக்கு புண்ணியம் வந்து சேரும். அதனால் நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் கொடுத்துக்கோங்க, கோலத்தில் என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் கீழே அதுக்கு கீழே இருக்க அவுட்லைன் வெளிப்புறம் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் பச்சரிசி மாவால் ஒரு சின்ன கோடு போல் இழுத்துட்டு வந்துருங்க. அது வந்து எறும்புகள் எடுத்து அதை சாப்பிடும், காக்கா எடுத்து சாப்பிடும். அதை சாப்பிடும் பொழுது நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கிட்டு புண்ணியமாகவே வந்து சேருங்க. இந்த மாதம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பல மடங்காக தெரியும். ஏன்னா ஒரு புடி நீங்கள் அரிசி கொடுக்கும் பொழுது அது பல அரிசி மூட்டைகளை கொடுத்ததற்கு சமமாகும். அதனால இந்த மாதம் முழுக்க தான தர்மம்ட்டு நிறைய பேருக்கு செய்யலாம். இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, பூஜையில் வந்து பூஜைக்கு நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு செய்யறது, கோவிலுக்கு எல்லா கோவில்லையுமே விசேஷமாக இருக்குங்க இந்த மாதம் முழுக்க. அதனால கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, எண்ணெய் வாங்கி கொடுக்கறது தீபம் ஏற்றுறதுக்கு, கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது, இதை மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷ பலன்க. உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதை எத்தனையும் இந்த மாதம் முழுக்க நீங்கள் செய்யுங்க. மற்ற மாதங்களை விட இந்த மாதம் ரொம்ப உரிய மாதம் எதுனா கடவுளுக்குரிய மாதம் இல்லைங்களா. இதை செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். இந்த மாசத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அழகான ஆடைகள் அணிவிச்சு அழகழகா அவங்களுக்கு வந்து கண்ணன் போல வேஷம் போடுறது, ஆண்டாள் போல வேஷம் போடுறது, சரஸ்வதி போல வேஷம் போடுறது, முருகர் போல வேஷம் போடுறது, அந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு வந்து வேஷங்கள் அணிவித்து அவங்கள வந்து பூஜைக்கு கூட்டு போயிட்டு கோவிலுக்கு கூட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுவாங்க. இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பசங்களுக்கும் அது ரொம்ப சந்தோஷமான ஒரு காலமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு மனசு சந்தோஷம் கிடைக்குங்க.
இந்த மார்கழி உங்களுக்கு உண்டான ஒரு காலம். எதை கேட்டாலும் கடவுளின் அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். இதை சரியாக பயன்படுத்தி உங் எல்லாவித அருளையும் பெறணும்னு சொல்லிட்டு நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு நான் தெளிவாக உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.